வணக்கம். விண்ணகம் திறந்து விண்ணொளி உதித்தது. மரியின் மடியில் ஒளியாய் இறையாய் பிறந்தார் கிறிஸ்து. பொய்யுக்கு எதிர் மெய், வன்புக்கு எதிர் அன்பு, அழகைக்கு எதிர் இறைவன். அதுபோலவே இருளுக்கு எதிர் ஒளி. இறைவனை மறந்து ஊனியல்பு என்ற கொடிய இருளுக்குள்ளே மூழ்கியிருந்த மனுக்குலத்தை மீட்க அன்று பெத்லஹேமில் மரியின் மகனாய், இறை மகனாய், உலகுக்கெல்லாம் ஒளியாய் மாபெரும் இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் அவதரித்தார். இயேசுவின் பிறப்பு கொண்டாட்டம் எமது ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒளியேற்றும் ஒரு கருவியாகும். நத்தார் விழாவை கொண்டாட ஆயத்தம் செய்யும் திருவருகை காலத்திலே ஒளியா முறையே வாராய் என்ற பாடலை பாடுகின்றோம். அதை நாவளவில் கடமைக்காக பாடாது உள்ளத்தை ஆய்ந்தறிந்து பாடி எம் வாழ்வில் ஒளியேற்ற காத்துள்ள இயேசுவை எம் இல்லங்களுக்குள்ளும் எம் பாடசாலைக்குள்ளும் வரவேற்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.